வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 21. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அமுதினி சென்று சில நிமிடங்கள் அங்கு கனத்த மௌனமே ஆட்சி செய்தது. இருவருக்குமே பேசுவதற்கு தெம்பு இருப்பதாய் தோன்றவில்லை. மங்கையே முதலில் மௌனத்தை கலைத்தாள். மாமா, சாரி பாப்பா, நான் உன்கிட்ட ரொம்ப அதிகமாக பேசிட்டேன். என் மேலே இருக்கிற பாசத்தில் தானே பேசினேன், அதெல்லாம் பரவாயில்ல. நீ நினச்சதையும் தப்புன்னு சொல்ல முடியாது. நீ மட்டும் இல்லை, அம்மு, வசந்த் எல்லாருமே சொன்னாங்க. ஆரம்பத்திலேயே வெட்டி எறிஞ்சிட்டா வலி கம்மிதான்னு சொன்னாங்க. உன்ன மாதிரி வருஷ கணக்கில் காதலிச்சாதான் கஷ்டமா மாமா? இந்த ஒரு மாசமும் அவரை தான் என் புருஷனா நான் நினச்சிருக்கேன். சொல்லப்போனால் அது நடக்காமல் போயிடுமோங்கிற பயத்தில் தான் என் மனசையே அவர்கிட்ட சொன்னேன். அப்படி இருக்கும்போது எப்படி மாமா மனசை மாற்றிக்க முடியும்? பார்த்தல்ல, அம்மாவோட சொல்லாத காதல் கூட இன்னும் அவ மனசுல பதிஞ்சுதான் இருக்கு. சாகிற வரை இருக்கத்தான் செய்யும். நீ விஷயத்தை சொன்னதில் இருந்து எனக்கு என் வாழ்க்கையை நினைச்சு பயம் எல்லாம் வரல. இந்த குடும்பத்து மேல கோபம் கோபமா வருது. முகுந்தன் வார்த்தைக்கு வார்த்தை உன் குடும்பம் எவ்வளவு அழகுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த அழகு மொத்தமும் அழுக்கா தெரியுது மாமா. நான் உயிரையே வச்சிருந்தவங்க எல்லாரும் இப்படிப்பட்டவங்களான்னு யோசிக்க வச்சுட்டாங்க. இவங்களை பார்க்கும்போதெல்லாம் இனி இதுதானே மாமா எனக்கு தோணும். அதுவும் என் அப்பா எப்படி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணினார்? கூட பிறந்தவங்களை இப்படி ஒதுக்கி வச்சு எப்படி வாழ முடியும்? பாப்பா, இந்த விஷயத்தை இத்தோட மறந்துடுடி ப்ளீஸ். நமக்கும் அப்போ நடந்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சம்மந்தப்படுத்திக்கவும் தேவையில்லை. சாதாரணமாக இரேன், எனக்காக உன்னை கெஞ்சி கேட்குறேன். விடு மாமா, நான் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க போகிறதில்ல. ஆனால் என் விஷயத்தை வீட்டில் சொல்லும்போது கண்டிப்பாக இதை பற்றி பேசுவேன் மாமா. நீ நிம்மதியாயிரு, அடுத்து உன் கல்யாணம் தான் என்றவள் புன்னகைத்து நகர்ந்தாள். ஒரு வாரமாய் ஆடித்திறந்த மகள் தற்போது சோர்வாய் இருப்பது தகப்பனின் கண்ணில் படாமல் போகுமா? முத்துப்பாண்டி மகளை தேடி வந்துவிட்டார். ஏல, ஏன் சோர்வா இருக்க? எதுவும் வேணுமா? நல்லா தானே இருக்கேன்பா, ஒன்றும் வேண்டாம். முகமே சரியில்லையே. பா, நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன்ல, சும்மா முகம் சரியில்லை அது சரியில்லைன்னு போப்பா என்றவள் கடுகடுத்ததில் முத்துப்பாண்டி சற்று நிதானித்தார்.
லேசா தலைவலிப்பா, தூங்கி எழுந்தா சரியா போகும், நீ போ. சரியில்லே, நீ படுத்துக்கோ என்றவர் அமைதியாய் வெளியே சென்றுவிட மங்கைக்கு நிஜமாகவே தலைவலித்தது. தந்தையிடம் அப்படி பேசியது குற்ற உணர்ச்சியாயிருக்க யோசிக்காமல் அவரை தேடி அவர் அறைக்கு சென்றாள். பா வாலே. சாரிப்பா, ஏதோ யோசனை, நிஜமாவே தலைவலி, அதான், நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத. என்னலே புதுசா, நீ பேசாம வேற யாரு பேசுவா என்ன? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, போய் தூங்கு போ என்றவருக்கு சமாதானமாய் மென்னகைத்தவள் தனதறைக்கு வந்து கண்களில் ஓரம் துளிர்த்திருந்த கண்ணீரை துடைத்துவிட்டு படுத்து விட்டாள். முகுந்தன் அங்கு போய்விட்டதாய் அனுப்பிய குறுஞ்செய்திக்கு கூட பதில் அனுப்பாமல் தூக்கத்தில் தன்னை அழுத்திக் கொண்டாள். மறுநாள் காலை எழுந்தவளுக்கு முகுந்தனிடம் இருந்து குறுஞ்செய்தி காத்திருந்தது. வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே, வீண் சோகம் ஏனடி மானே, ஏனடி முல்லை மலரே முல்லை மலரே, உன் வாரம் தீர்ப்பவர் யாரு கூறடி. அவனது குரலில் அந்த வரிகளை கேட்டவளுக்கு மீண்டுமாய் தொண்டை அடைத்தது. அதைவிட அத்தனை தொலைவில் இருந்து அவன் தன்னை கண்டுகொண்டதில் அவன் மீதான காதல் இன்னும் இன்னும் அதிகரித்தது. தங்கமே என்று அழுத்தியவளுக்கு அதற்கு மேல் தட்டச்சு செய்ய முடியாமல் தவித்தாள். அதே நேரம் முகுந்தனே அவளை அழைத்திருந்தான். மலரே. தங்கமே, நைட்டு சீக்கிரமே தூங்கிட்டேன், அதான் மெசேஜ் பண்ண முடியல. இருக்கட்டும், வேற எதுவும் குழப்பம் இல்லைல்லோ? சக்கரே எந்தா? அதெல்லாம் இல்லை தங்கம், கொஞ்சம் டயர்டு அவ்வளோதான். சரி, ஏதோ குழப்பம் மலருக்கல்லே, என்கிட்ட சொல்ல வேண்டாம், ஆனால் அதையே நினச்சிருக்கிறதுல ஒரு பயனும் இல்லை. உன்னை படுத்துகிற விஷயத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எப்போதும் போல் இரு, முடிவில் எல்லாம் சரியாகாம். சரியாகலையங்கில் அது முடிவல்ல, சரியா? உன்னியேட்டா என்றவளுக்கு மீண்டுமாய் அழுகைதான் வந்தது. பொண்ணு மோளுக்கு எந்தாயி, எனக்கு உன்னை பார்க்கணும் தங்கமே, கிளம்பி வரட்டே. பராமலரே வரட்டே. வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். அடுத்த மாதம்னு இருந்தது அநேகமாக 10 நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மேட்சே கேரளாவில் தான், அப்போ பார்க்கலாம். எவ்வளோ பெரிய விஷயம், வென்யூ விவரம் எல்லாம் அனுப்பு, நான் வந்து உன்னை அழைச்சி போகிறேன், சரியா? எல்லாம் சரியாக மலரே, ரிலாக்ஸ். Thanks தங்கம், இப்போ பெட்ரு தான், நீ போய் வேலையை கவனி. Love you. Love you மலரே, பாய் என்றவனுக்கு என்ன பிரச்சனை என்று புரியாமல் தவிப்பாயிருந்தது. ஆயிரம் தயக்கம் இருந்தாலும் அவற்றை ஒதுக்கிவிட்டு கார்த்திகேயனுக்கு அழைத்திருந்தான். ஹலோ கார்த்தி. ஹாய் முகுந்தன், சொல்லுங்க, டிராவல் எல்லாம் ஓகே தானே? அதெல்லாம் ஓகே தான். என்னாச்சு? இல்லை அது என்ன முகுந்தன், அங்கே எல்லாம் ஓகே தானா?
அது மலர்கிட்ட இருந்து நேற்று ஃபுல்லாக மெசேஜ் இல்லை, இப்போதான் பேசினேன், குரலும் சரியில்லை, அதான் உடம்பு சரியில்லையோன்னு என்றதை கேட்ட கார்த்திகேயனுக்கு அத்தனை ஆச்சரியம். அவள் ஒன்றுமே கூறாமல் எப்படி இவ்வளவு தூரம் அறிந்து கொண்டான்? அமுதினி கூறிய வார்த்தைகள் எத்தனை உண்மை. நாம யாருமே அவளுக்கு தேவைப்பட மாட்டோம், அவரே அப்படி பார்த்துப்பார். பெண்கள் பல நேரங்களில் ஒரு பார்வையில் மனிதனை அளந்து விடுகிறார்கள் என்பதை ஆழமாய் நம்பினான். கார்த்தி, வாழ்த்துக்கள் மாப்ள. எந்தா உங்க விஷயம் எனக்கு தெரியும், அதை பற்றி அவகிட்ட கொஞ்சம் பேசினேன். ஒருவேளை அந்த டென்ஷனில் இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். முகுந்தன், இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எனக்கே தெரியலை கார்த்தி. இப்போ புரியுது மலரின்ற டென்ஷன். என்ன நீங்க நம்பலாம், வீட்டில் கூட எங்களை பற்றி தெரியும். கண்டிப்பாக வேற எந்த இன்டென்ஷனோடையும் நான். ஏய் முகுந்தன், ரிலாக்ஸ். நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியாதா? இது தெரிஞ்சப்போ லேசான ஷாக், அவ்வளோதான். Don't worry, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். Thanks Karthi. சொந்தமாக போகிறோம், இன்னும் என்ன ஃபார்மாலிட்டிஸ்? நீங்கள் எனக்கு பிரதர் இனிமே எனும்போதே முகுந்தனை அங்கு யாரோ அழைக்கும் குரல் கேட்டது. நீங்கள் போய் வேலையை கவனிங்க முகுந்தன், அவ சரியாயிடுவா. சரி Karthi, bye, see you soon என்றவனுக்கு மங்கையின் கலக்கம் எதனால் என்று அறிந்து கொண்ட நிம்மதியில் வேலையை கவனிக்கச் சென்றான். மங்கையோ கடினப்பட்டு அனைத்தையும் மறந்துவிட்டு மற்றவர்களோடு பேச ஆரம்பித்தாள். அதிலும் புதுமண தம்பதிகளுக்கான சடங்குகள் சில வேறு இருந்ததால் அதில் அன்றைய பொழுது கழிந்தது. மாலையில் கார்த்திகேயன் குடும்பம் உட்பட அனைவருமே கிளம்பியிருக்க வீடு மனிதர்கள் மட்டுமே இருந்தனர். குணவதி கொடுத்த காப்பியை எடுத்துக்கொண்டு மங்கை தனது அண்ணனின் அறைக்கு கன்னிகாவை தேடிச் சென்றாள். அண்ணி வாமங்க, இந்தாங்க காப்பி கொடுத்தாங்க அம்மா. நானே வந்திருப்பேனே, இந்த துணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருந்ததுல நேரமாகிடுச்சு. இதில் என்ன நீ இருக்கு? சரி நீங்கள் வேலையை கவனிங்க, நான் வரேன். மங்க ஒரு நிமிஷம். சொல்லுங்க நீ. இந்தா, இது உனக்கு என்னோட சின்ன கிஃப்ட். எனக்கா? எதுக்கு? காரணமெல்லாம் இல்லை, சும்மாதான். உண்மையை சொல்லணும்னா நாத்தனார் தான் இப்போ எல்லாம் மாமியார்னு எல்லாரும் ரொம்ப பயமுறுத்துனாங்க. ஆனால் நீ ரொம்ப ஸ்வீட். அதிலும் புடவை எடுக்க போன அன்னைக்கு நீ பண்ணதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிஜமாவே இங்கே மற்றவங்களை விட உன் கூட தான் ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியுது என்னால். என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க? இனி எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க. யாராக இருந்தாலும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம். இனி நீங்கள் தான் இந்த வீட்டு பொண்ணு, அதனால் சுதந்திரமாக சந்தோஷமாக இருங்க.
என்ன மங்க, ஒரு நிமிஷத்துல இந்த குடும்பத்தையே தூக்கி என்கிட்ட கொடுத்துட்ட? என் வீடுன்னு சண்டைக்கு வருவன் இல்லை பார்த்தேன் என்று சிரித்தவளோடு மங்கையும் சேர்ந்து சிரித்தாள். அண்ணி, 20-25 வருஷம் வாழ்ந்த வீட்டை குடும்பத்தை விட்டு வந்து அடுத்து நாம் இருக்க போகிற ஆயுசு மொத்தத்துக்கும் வாக்கப்பட்ட வந்த குடும்பத்தோட நல்லது கெட்டதுன்னு அத்தனையிலும் நாம் இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது இது உங்கள் வீடு, நான் போக போகிற வீடு தான் என் வீடு. அதே நேரம் இன்னும் 40-50 வருஷத்துக்கு அப்புறம் நான் இங்கே வந்தா என் அப்பாவா அண்ணனும் அம்மாவா நீங்களும் என்னை சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும். அதுக்கான ஸ்பேஸை நான் கொடுத்தாதான் தேவையான உரிமையை நான் எதிர்பார்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டு பொண்ணா என்னை நீங்கள் நினச்சா அதுவே போதும் என்றவள் கண் சிமிட்டி சிரிக்க அந்த சிறியவளின் மனமுதிர்ச்சியை எண்ணி கன்னிகா வியந்து நின்றாள். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.